tamilaga vetri kalagam சொல்லி Vijay வந்து அரசியலுக்குள்ள முன்னெடுத்து போன உடனே சொன்ன முத வார்த்தை, பாராளுமன்ற தேர்தலை வந்து நிற்க போறதில்லை, என்னுடைய அரசியல் நிலைப்பாடு ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற சட்டசபையை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் என்னன்னா goat படத்துக்கு நடிக்க போயிட்டாரு. சரி, நடிச்சுக்கிருக்காரு, இதுதான் என்னுடைய கடைசி படம், இதுக்கப்புறம் வந்து நான் சினிமா துறையை விட்டு விலக போறேன்னு சொன்னார். சொல்லிட்டு இப்போ என்னன்னா, நாங்கள் உறுப்பினர் சேர்க்கிறோம், ஆன்லைன் மூலம் வந்து உறுப்பினர் சேர்க்கிறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ஒரு நாளில் வந்து இருபது லட்சம் பேர் சேர்ந்தாங்க, முப்பது லட்சம் பேர் சேர்ந்தாங்க. இப்போ ஒரு கோடி பேர் வந்து எங்கள் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க உறுப்பினராக அப்படின்னு சொல்லி அறிக்கையும் கொடுத்தாங்க. சரி, அறிக்கை கொடுத்தாச்சு. இப்போ பாராளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. வார ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து தேர்தல்னு சொல்லி தேர்தல் கமிஷன் அறிவிச்சிருச்சு. இந்த தேர்தலில் வந்து அவருடைய ஆதரவுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு கோடி பேர் உறுப்பினர்களை வச்சிருக்காரு. ஒரு கோடி உறுப்பினர்களையும் வந்து எந்த யாருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல முடியாது, அது தவறான செயல். இப்போ வந்து நீங்கள் நம்ம வந்து நிற்கலை, நம்ம கட்சி நிற்கலை, சரி நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, அதிமுக ஓட்டு போடாதீங்க, எந்த கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நம்ம கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா சரி அவர் சேர்ந்துட்டாங்க, கட்சியில இருந்து தொண்டர்கள் சேர்ந்துட்டாங்க, அவங்க வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்போ ஓட்டு போட்டால் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக ஓட்டு போடுவாங்களா, அதிமுக ஓட்டு போடுவாங்களா, பிஜேபி ஓட்டு போடுவாங்களா, இல்லை நாம் தமிழர் ஓட்டு போடுவாங்களா? அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து சொல்லணும், Vijay வந்து இல்லை நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லணும், இல்லாட்டி அரசியலுக்குள்ளே இறங்கியிருக்கணும். எதுவுமே இல்லை. அவர் வந்து இன்னைக்கு இந்த தேர்தலில் வந்து அவருடைய அவருடைய தொண்டர்கள் இன்னைக்கு வந்து ஒரு கோடி தொண்டர்கள் இருக்காங்களே, இந்த ஒரு கோடி தொண்டர்களுடைய நிலை என்ன, அவங்களுக்கு யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எல்லாத்துக்கும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க நோட்டாக்கு ஓட்டு போட முடியாது. எனக்கு வந்து இந்த கட்சி பிடிக்கல அந்த கட்சி பிடிக்கலன்னு சொல்லி நோட்டாக்கு ஓட்டு போட முடியாது, ஓட்டு போடாமல் இருக்கவும் முடியாது. ஏன்னா ஓ ஓட்டு போடுவது வந்து நமது உரிமை, அந்த உரிமையை வந்து விட்டு கொடுக்க முடியாது, அது ஒரு தவறான செயலாயிரும். அப்ப Vijay வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்க போறாரு? ஆதரவு கொடுப்பாரா? சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாரா? இல்ல திமுக ஆதரவு கொடுப்பாரா? திமுக ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இல்லை, அதிமுக ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இல்லை, பிஜேபிக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் தமிழருக்கு இருக்கு. ஆனால் அவன் வந்து நாம் தமிழருக்கு வா வாய்ப்பு கொடுப்பாரா அப்படிங்கிறது விஷயம் இருக்கு. இந்த தேர்தல் வந்து அவருடைய தொண்டர்கள் வாக்களிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து goat படத்துக்காக வந்து கேரளா போயிருக்காரு. கேரளா போன இடத்துல வந்து தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளே மிரண்டு போகிற அளவுக்கு அவங்க ஒரு ரசிகர் பட்டாள வந்து அவர் சூழ்ந்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய அரசியல்வாதிகள் இல்லைங்க, கேரளா இருக்கிற சினிமா துறையை சேர்ந்தவங்களும் சரி, அங்கே இருக்கிற அரசியல் துறையை சேர்ந்தவங்களும் சரி, எல்லாரும் அரட்டாங்க, என்னடா Vijay Vijayக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு. ஏற்கனவே Vijayக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்து வந்து கேரளாவில் தான் ரசிகர்கள் அதிகம் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவருடைய படங்கள் ஃபுல்லாக வந்து இரண்டாவது இடத்துல வெற்றி அடையுதுன்னா அது கேரளாவில் மட்டும்தான். இப்படி அவருக்கு வந்து கேரளாவில் வாராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே இருக்க ஏர்போர்ட்டில் வந்து ஃபுல்லாக கட் அவுட்டு, சுற்றி ஏற்பாட்டு ஃபுல்லாக கட் அவுட் வச்சு அப்படியே அதால தான் பண்ணிக்கிருக்காங்க. ஃபுல்லாக ரசிகர்கள் ஃபுல்லாக பண்ணிக்கிருக்காங்க. அந்த ரசிகர்கள்ட்ட வந்து Vijay வராரு. Vijay வந்த உடனே அந்த ரசிகர்கள்ட்ட இருக்கிற அந்த ஆர்வம் மீதியில் வந்து அவர் வந்து வெளியிலே விடலை, காரவே வந்து பொத்திக்கிட்டு காரவே மறிச்சிட்டாங்க. சரி, எதுக்கு இவ்வளோ தூரம் அப்படின்னா, அவர் கடந்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்து இப்போ வந்து கேரளாவுக்கு வந்திருக்காருங்க. முதல்ல காவலன் படம் வரும்போது வந்து அவர் கேரளாவில் ஷூட்டிங்கில் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங்கே வரலாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்ததுனால அவருடைய ரசிகர்கள் ஃபுல்லாக வந்து இருக்காங்க. சரி, இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எதுக்குப்பா அரசியல்வாதிகள் ஃபுல்லாக பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த கூட்டத்தை பார்த்தா ஏற்கனவே இப்போ tamilaga vetri kalagam சொல்லி தமிழகத்தில் ஆரம்பிச்சிட்டாரு. நாளைக்கு இவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டு நம்மளுடைய கட்சியை வந்து இங்கேயும் வளர்த்தா என்ன, கேரளாவில் வளர்த்தா என்னன்னு சொல்லி அங்கே நிர்வாகிகளை உருவாக்கி அங்கேயும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகளை பார்த்தோம்னு வச்சுங்க, நாங்கள் வந்து ம மாநில கட்சின்னு இல்லாமல் மத்திய கட்சின்னு சொல்லி இன்றைக்கெல்லாம் திருமாவளவன் என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் ஆந்திராவில் வந்து வந்து எம்பி நிப்பாட்ட போகிறோம், அங்கே ரெண்டு தொகுதியில் நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லி கூட்டணி பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து Vijay வந்து அடுத்து தமிழகத்தை தாண்டி கேரளாவிலையும் போய் தன்னுடைய கட்சியை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து அவருடைய ரசிகர்கள் சரி எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ரசிகர்கள் மட்டும் இல்லை, ரசிகைகளும் நிறையா இருக்காங்க. அதனால் வந்து என்ன ஆகுதுனாக்க, நாளைக்கு வந்து Vijay வந்து என்ட்ரி ஆகிட்டா, கேரளாவில் வந்து என்ட்ரி ஆகிட்டா அவருடைய வாக்குகள் சொல்லி அங்கே இருக்கிற கேரளா மக்கள் பல பேர் வந்து Vijayக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்களோ, இல்லை அங்கே இருக்கிற அந்த அரசியல்வாதிகளுடைய இங்கே இருக்கிற பயம், தமிழகத்தில் வந்து ஏற்கனவே வந்து பயந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ஐயோ அரசியல் வந்துட்டார், அவர் வாரதுனால வந்து நம்மளுக்கு வாக்குகள் குறைஞ்சிருமே, நம்மளுக்கு ஓட்டு குறைஞ்சிருமேன்னு சொல்லி ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வந்து பல கட்சிகள் அரண்டு தான் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வந்ததுனால வந்து கொஞ்சம் சரி எலெக்ஷன் வேலையை பார்ப்போம், எலெக்ஷன் வேலையை பார்த்துட்டு அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தானே சொன்னார், அப்புறம் அங்கிட்டு ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டு வருஷத்துக்குள்ள அவர் எதாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தேர்தல் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து கேரளாக்குள்ளே வந்து Vijay வந்து என்ட்ரி ஆனவுடனே அவளை கூட்டத்தை பார்த்தோம்னா அங்கே இருக்கிற அரசியல்வாதிகளாம் நாளைக்கு வந்து தமிழகத்தில் மாதிரி வந்து கேரளாவிலையும் ஒரு கட்சி ஆரம்பித்து அங்கேயும் வந்து தன் நிர்வாகிகளை ஆரம்ப நியமித்து அங்கேயும் வந்து பொலிட்டிக்கலில் வந்து எம்பியோ சட்டசபையில் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி பண்ணால் நம்மளுடைய வாக்குகள் என்ன ஆகும்னு சொல்லி அங்கே இருக்கிற கேரளாவில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் பல பேருக்கு ஒரு பயத்தை உருவாக்கும்னு சொல்லலாம். எங்கே வந்து இந்த goat படத்துக்கான ஒரு ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தா இலங்கைக்கு போக வேண்டியது, இலங்கையில் போய் ஷூட்டிங் பண்ண வேண்டியது எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு எப்படா இவர் இலங்கைக்கு போவார் இலங்கைக்கு போவார் அப்படின்னு. ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா? கட்சி ஆரம்பிச்ச முன்னே ராஜபக்சேவுடைய மகன் வந்து வாழ்த்து சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. ஒரு ராஜபக்சே ராஜபக்சே மகன் வந்து விஜய்க்கு வாழ்த்து சொல்லலாமா? அப்ப விஜயும் ராஜபக்சேவுடைய மகனும் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பா? அப்ப வந்து Vijay வந்து தமிழருக்கு எதிரானவர். ஏன்னா ராஜபக்சே வந்து தமிழருக்கு எதிராக வந்து பல ஒரு நம்ம ஈழப்படுகொலையை சொல்லலாம். அந்த ஈழப்படுகொலையை செஞ்சு தமிழினத்தை அழிச்ச ஒரு துரோகி. இந்த துரோகியுடைய மகன் வந்து விஜயுடைய நண்பனா அப்படின்னு சொல்லி இது ஒரு சந்தர்ப்பம் வரட்டும், இலங்கைக்கு போகட்டும் அப்படின்ட்டு. சரி, இலங்கைக்கு போனால் என்னன்னா, இலங்கைக்கு போனால் விஜயை வந்து வரவேற்கிறதுக்கும் சரி, அவருக்கு வந்து வீட்டில் கூப்பிட்டு விருந்து கொடுக்குறதுக்கும் சரி, அங்கே வந்து ராஜபக்சே குடும்பம் எதிர்பார்த்துக்கு இருந்துச்சு. Vijay வருவார், அவருக்கு வந்து ஒரு நட்பு ரீதியில் வந்து அங்கே பண்ணலாம்னு. ஆனால் Vijay வந்து பல என்ன சாதாரண நடிகராக இருந்தால் கூட போயிடலாம். இப்போ அரசியலுக்குள்ள வந்ததுனால அவர் ஒரு பயம் கொடுத்துருச்சு. நாளைக்கு நம்ம வந்து இலங்கைக்குள்ளே போய் அங்கே போய் ராஜபக்சே வாங்க உங்களுக்கு வந்து விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே மறுக்கப்பட்டால், ஏன்னா ஏற்கனவே வந்து திமுக சேர்ந்த எம்பிக்கள்லாம் நிறைய பேர் போயிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து ராஜபக்சே வந்து விருது கொடுத்தாரு. விருது கொடுத்து அது விமர்சனமாக பேசப்பட்டது. இருந்தாலும் அன்னைக்கு இருந்த திமுக சேர்ந்தவங்க பல பேர் வந்து அதை வந்து அது இதுன்னு சொல்லி சரி பண்ணி அதை மறக்கடிச்சாங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு Vijay பண்ண முடியாது. ஏன்னா Vijay வந்து இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் எப்பட காலை வாரி விடுவோம், எப்பட கவுத்து விடுவோம்ன்றது மாதிரி கட்சியை விட்டு ஓடட்டும், அரசியல் விட்டு ஓடட்டும்ன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கண்கொத்தியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பட்சத்தில் வந்து இவர் தானாக போய் சிக்கலை மாட்டிக்கூடாதுல்ல. அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, சரி கேன்சல் பண்ணு, இலங்கைக்கு போக வேண்டிய ஷூட்டிங் கேன்சல் பண்ணு, அதை அப்படியே கொண்டு வந்து நம்ம கேரளாவில் மாற்றிடு. ஏன்னா ஏற்கனவே இலங்கைக்கு Vijay வந்துட்டாருன்னு வச்சுங்க, அதை வச்சு வந்து சூரி டூரிஸ்ட் பிளேஸை வந்து மேம்படுத்திடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டிருக்காங்க இலங்கையில். அப்போ இவங்க வந்து தன் மூலம் வந்து ஆதாயம் தேட பார்க்குறாங்க. நாளைக்கு இது ஒரு பக்கம் திரும்பும் பார்த்தீங்களா. ஏற்கனவே வந்து மாலத்துக்கு வந்து தமிழர்கள் புறக்கணிச்சிருக்கான் சீனா ஆதரவுனால, இன்னைக்கு வந்து இலங்கையும் வந்து புறக்கணிச்சிருக்கான். அதனால் வந்து நான் Vijay போனதுனால அப்புறம் வந்து சீனாவுக்கு சேர்த்து ஆதரவு கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் என்ன விட்டாரு, இருக்குது இருக்கட்டும் நம்ம நாட்டுக்கே பண்ணுறோம்னு சொல்லி அவர் கேரளாவில் வந்து ஷூட்டிங்கை வச்சிட்டாரு. இப்போ கேரளாவில் ஷூட்டிங் வச்சு அங்கே ரசிகர்கள் ஃபுல்லாக கூடி அந்த இடத்துல வந்து அவர் வெளியே விடலை, காரை விட்டு சுற்றி வளைச்சிட்டாங்க. அந்த காரில் வந்து அன்பின் மிகுதி அப்படின்னு சொல்லலாம். அந்த அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, காரை வந்து வழி மறித்து பண்ணதுனால அவர் ரொம்ப ஒரு மக்கள் வெள்ளம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மக்கள் வெள்ளத்தில் சிக்கு சிக்கி சிதறி அப்படியே வெளியே ஏறி போனால் அந்த காருடைய நிலைமை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஏதோ ஒரு பெரிய பாலத்துலேருந்து ஒரு பத்து உருண்டு உருண்டு வந்த கார் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல்லாக நெளிஞ்சிருச்சு. கார் ஃபுல்லாக நெளிச்சிட்டாங்க, கண்ணாடி உடச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து என்னன்னா வன்முறை கிடையாது. இது வன்முறை இல்லாமல் அப்போ அன்பின் மீதிலே வந்து இவர் ஷூட்டிங் வந்த சமயத்துல இப்படி நடந்தால் இவர் அங்கே வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி அங்கேயும் போய் அரசியல் பண்ணுனா அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து யூகிக்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு வளர்ந்து வரும் ஒரு ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என் மக்கள் ஃபுல்லாக வந்து திமுகவையும் அதிமுக இவங்களை ஃபுல்லாக பார்த்து பார்த்து சலிச்சு போனாங்க. சலிச்சு போனவங்களுக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் வேணும், ஒரு தமிழர் வந்து ஒரு மாற்றான ஒரு ஆள் வந்து உட்காரணும் அப்படிங்கிறப்போ எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது நாம் தமிழர் வந்துச்சு. நாம் தமிழருக்கு அடுத்து இப்போ வந்து Vijay வந்து tamilaga vetri kalagaத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு ஃபுல்லாக புது கட்சி வேணும், புது ஒரு அரசியல்வாதி வேணும், தமிழருக்கு ஒரு புதுசாக யாராச்சும் வரணும் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. சரி, இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கிற அரசியல்வாதியும் சரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்தவன் நேற்று வரைக்கும் வந்து நடிகராக வந்து டான்ஸ் அடிக்கிறேன், டூயட் படிக்கிறேன், ஏதோ ஃபைட் பண்ணிக்கிறேன், டயலாக் பேசிக்கிறேன், இவன் வந்து இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு வந்து முதலமைச்சராக உட்கார்றதா? அப்போ நம்ம காலங்காலமாக வந்து அரசியல் நடத்தி ஒரு நாற்பது வருஷம் அரசியல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு நம்ம இன்ன வரைக்கும் வரணும் வர முடியலையே அப்படின்னு சொல்லி கோபம் இருக்கும். கோபத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு வந்து Vijay வந்து தட்டி விடுறதுக்கான ஏற்பட்ட வேலைகள் நடக்கும். ஏன்னா Vijay வளர்ந்து வராரு, வளர்ந்து வரும்போது அவருக்கான அவப்பேர்கள் அவப்பேர்களை கொடுத்து நீ அடுத்து இரண்டு ஆண்டுகள் வந்து Vijay வந்து ஒரு முள்வெளியில் நடக்கிற மாதிரி தான். ஏன்னா அந்த எலெக்ஷன் முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த வேலை என்னன்னா, டார்கெட் என்னன்னா Vijay யை விட்டு அரசியலை விட்டு ஓட வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பல பேர் செய்வாங்க. ஆனால் Vijay ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா பல திரைப்படங்கள், காவலன் படமும் சரி, தலைவா படமும் சரி, இன்னைக்கு வரைக்கும் வந்து அவருடைய படங்கள் வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சு படம் வெளியே வருமா, ஓப்பனிங் ஷோ வருமா அப்படின்னு சொல்லி பல தடைகள் தாண்டி பிரச்சனைகளை தாண்டி படம் வந்திருக்கு. அதே மாதிரி தான் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் Vijay வந்து ஒரு பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி ரசிகர்கள் பட்டாளத்தோடு இருக்குது. அவருக்கு வந்து ஒரு அட்வான்ஸாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசான பையனிலிருந்து ஒரு ஐம்பது வயசான வரைக்கும் வந்து Vijay ரசிகர்களாக இருப்பாங்க. ஒரு பூவே உனக்காக படம்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தேழு வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க. இருபத்தேழு வருஷத்தில் ஒரு இருபது வயசில் இருக்கிறவன் அன்னைக்கு ரசிகராக இருந்தால் இன்னைக்கு அவனுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசாக இருக்குது. அப்போ ஐம்பது வயசு நெருங்கி இருக்கு. அவனு வந்து இன்னைக்கு Vijay யுடைய ரசிகராக இருப்பான், அவனும் வாக்களிப்பான். அப்போ வாக்களிப்பவர்கள் வந்து பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிற வாக்காளர்கள் நிறையா பேர் வந்து Vijay ரசிகர்களாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து என்னென்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து தமிழகத்தை தாண்டி கேரளாவிலையும் போய் அவர் அரசியல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே உடனே வந்து கேரளாவில் போய் வந்து அவர் முதலமைச்சர் வராங்கலாம் கிடையாது. தன்னுடைய கட்சியை வந்து அங்கே நிலைநிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வேட்பாளர் நிறுத்தி அங்கே தன்னுடைய கட்சியை வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தில் இருக்க என்னதான் நான் பெரிய கட்சி, நான் திமுக அதிமுகன்னு இருந்தாலும் அவங்க அதர் ஸ்டேட்டில் வந்து யாருமே வந்து இது வரைக்கும் எம்எல்ஏ ஆகலை, எம்பி ஆகலை. இப்போ கர்நாடகாவும் சரி கேரளாவும் சரி எங்கேயுமே வந்து நம்ம ஊரில் இருக்கிற பெரிய கட்சிகள் எதுவுமே ஆகலை. ஆனால் இந்த முறை வந்து அங்கே கால் ஊன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Vijay யுடைய வெற்றி கழகம் பொறுத்திருந்து பார்ப்போம், Vijay யுடைய வெற்றி கழகம் வெற்றி அடையுதா அப்படிங்கிறத.